கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமாக முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பனவாக கொடுக்குறதுக்கே பாரிய எதிர்ப்பை சொன்னார்கள் ஆயிரத்தி எழுநூறு தான் இப்ப உங்களுடைய வரவு செலவு திட்டத்தை சொல்லப்பட்டிருக்கு அப்ப நீங்கள் ஆட்சிக்கு வர முதல் நீங்கள் அரசு அதிகாரத்துக்கு வர முதல் நீங்கள் எடுத்த நிலப்பாடுக்கும் இன்று இந்த நிலப்பாடு கூட எப்படி வித்தியாசம் வந்தது எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரும் பொழுது இந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்து இந்த சபைக்கு அனுப்பி உங்களுடைய இந்த மக்களே உங்களை விரட்டி அடிப்பார்கள் கௌரவ அமைச்சர் சரோஜா அவர்களும் இருக்கிறீங்களும் கூடிய அரசாங்கத்திலே போய் சொல்லுங்கள் வாக்கை மட்டும் ஏறெடுத்து இந்த மக்களை ஏமாற்றி விடாமல் தயவு செய்து இந்த மக்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் இந்த விவாதத்திலே சகோதரர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் பேசுவதற்கு இருந்தாலும் கூட நேற்று மாலையிலே ஷனன் ஹட்டன்லே ஷனன் தோட்டத்திலே கேஎம் பிரிவில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இருபத்தி மூன்று குடும்பங்களும் தொண்ணூறுக்கு அதிகப்பட்ட நபர்களும் பாதிக்கப்பட்டதின் காரணமால் காரணத்தினால் அவரால் இன்று இந்த சபையிலே வர முடியாமல் போனதினால் அவருடைய சார்பிலே ஒரு சில வார்த்தைகளை கூறுமாறு சொல்லியிருந்தார் அதிலே அவருடைய உரையிலே ஒரு சில பகுதிகளை வாசித்து என்னுடைய கருத்துக்கு என்று நினைக்கின்றேன் கௌரவ அவர்களே பெருந்தோட்ட மலைய மக்கள் கடந்த இருநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டுக்கும் தமது உழைப்பின் மூலமாக வழங்கி வருகின்றனர் ஆனால் அப்படி வழங்கி இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு முதுகெலும்பாக உழைத்த போதும் அவர்களுடைய வாழ்க்கை தரம் சமூக அந்தஸ்து மற்றும் அடிப்படை உரிமைகளை வழங்கு வழங்குவதிலே இந்த நாடு பாரபட்சமாகவே இருந்து வருகின்றது எமது சமூகத்தின் கோரிக்கைகளை சாதகமான பரிசீலனை செய்வதற்கு பதிலாக எப்படி தட்டி கழிக்கலாம் என்பதிலே அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது இன்று வரை அது தொடர்ந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இதிலே நீண்ட ஒரு உரை அவர் அனுப்பியிருக்கிறார் நேரத்தை கருத்தில் எடுத்து அதிலே மிக முக்கியமாக இன்று தொழிற்சங்கத்தினுடைய ஒரு காவலனாக கடந்த காலத்திலே செயல்பட்ட கௌரவ வசந்த சமரசிங்க அமைச்சரவர்கள் இந்த சபையில் இருக்கிறபடியினாலே கௌரவ அமைச்சரவர்களே உங்களுக்கு தெரியும் கடந்த காலத்திலே ஆயிரம் ரூபா தோட்ட தொழிலாளருக்கு சம்பளம் ஆயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே இது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு அதிகரிக்கிறதுக்கான பாரிய முயற்சி எடுக்கப்பட்டது அதிலே பெருந்தோட்ட கம்பெனிகள் இந்த இந்த தொகையை அதிகரிக்கிறதுக்கு இணங்காவிட்டதின் காரணமாக அவர்கள் நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள் அதனைத் தொடர்ந்து அந்த வர்த்தமானியை ரத்து செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் நான் நினைக்கின்றேன் சம்பள நிர்ணய சபையின் ஊடாக மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட்டார்கள் அந்த நேரத்திலே கௌரவ அமைச்சரவர்களே உங்களுடைய தொழிற்சங்கம் அதாவது உங்களுடைய கட்சியினுடைய தொழிற்சங்கம் அந்த தொழிற்சங்கத்தினுடைய பேர் உங்களுக்கு தெரியும் තොලිල් ජංගතිවුඩියේ පේ උුඩිය ොල් සංගතිනූඩාහ රඩාර නූති උපතියාරුවා සැරිය අන්සල්රද. දෙදා සැකසිය තිසයක්ද ද සෙකසි හැටතුනක් දොබතුමා ලගේ ට්‍රේියනනකින් ප්‍රපෝස් කර දැස තිසයක් හෝ ඇමත්තුමා ඇමත්තුමා මංහිතන්න දෙදා ති දෙදා සකසිය හැටතුනක් කරි දෙදා සකසිය තිසයක් කරරි. තැත් පපෝධය තේසිය මක්්‍රේල් සක්තින් ොලල් தொழில் சங்கமான அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்க சங்கம் ஏக ஒபத்துமாலே ட்ரேட் யூனியன் ஏக்க மே ஒபத்துமாலே ட்ரேட் யூனியன் உங்களுடைய தோட்ட உங்களுடைய சங்கம் உங்களுடைய தோட்ட தொழிலாளர்கள சங்கம் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு ரூபா சம்பளத்தை விட்டு நாங்கள் எதுக்குமே இணங்க மாட்டோம் என்று கடந்த காலத்தை சொன்னார்கள் ஆனால் இன்று ஜனாதிபதியுடைய உரையிலே ஆயிரத்தி எழுநூறு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமாகவும் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பனவாகவும் கொடுக்கிறதுக்கே பாரி எதிர்ப்பை சொன்னார்கள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்தான் இப்ப உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்ப நீங்கள் ஆட்சிக்கு வர முதல் நீங்கள் அரசு அதிகாரத்துக்கு வர முதல் நீங்கள் எடுத்த நிலப்பாடுக்கும் இன்று இந்த நிலப்பாடுக்கும் இடையிலே எப்படி வித்தியாசம் வந்தது இந்த சபையிலே கவலையா இருக்கின்றது மலையத்தினுடைய மக்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி உங்களுக்கு வாக்களித்து இருக்கிறார்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்தாலும் கூட இந்த அரசாங்கம் இந்த மக்களை மீண்டும் ஏமாத்துறார்கள் இதோ ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் ஆக குறைந்தது ஆயிரத்தி எழுநூறு சம்பளத்தை பற்றி கூட அரச ஊழியர்களை எடுத்தால் ஏப்ரல் மாதத்திலே இருந்து அந்த சம்பள உயர்வை தார் என்று சொல்லியிருக்கிறீர்கள் ஆனால்

மிக கவலையான ஒரு விடயமாகவே நான் இதை பார்க்கின்றேன் என்றால் இந்த மக்கள் உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் அந்நிய செலவானிய கொண்டு வருவதற்கும் கடுமையாக பாடுபடும் ஒரு இனம்தான் இந்த எங்களுடைய மலைய மக்கள் அப்ப இந்த மக்களுடைய இந்த அடிப்படை தேவைக்கு நீங்களும்

தங்களுடைய கட்சியினுடைய கட்சியினுடைய நிலப்பாடுக்கு மாறாக ஒரு கருத்து கூட சொல்ல முடியாத அதே போலதான் இந்து இந்த கௌ கௌரவ ஜீவன் தொண்டமானுடைய உரையிலே ஒரு பகுதியை வாசிக்கின்றேன் இன்று அதிகமான அடக்குமுறைகளை நிலவுகின்ற ஒரு தொழில் துறையாக பெருந்தோட்ட தொழில் துறை காணப்படுகின்றது தோட்ட முகாமையாளரின் தான் தோன்றித்தனமான அடக்குமுறையில் மலேக சமூகம் முகம் கொடுத்து முகம் கொடுக்க வேண்டியது தோட்ட முகாமையாளர்கள் அங்கு வசிக்கின்ற தொழிலாளர்களையும் குடியிருக்கும் மக்களையும் அடிமையாக நடத்துகின்றார்கள் இந்த பற்றி தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வரும்படியும் அதனால தான் அந்த மக்களுக்கு அந்த காணி உரிமை வேண்டும் என்று சொல்லி பேசுகிறார்கள் கௌரவ அமைச்சர் சரோஜா அவர்களும் இருக்கிறீங்களும் அரசாங்கத்திலே சொல்லுங்கள் வாக்கை மட்டும் எடுத்து இந்த மக்களை ஏமாற்றி விடாமல் தயவு இந்த மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேணும் அதே போலதான் இன்னும் பல விடயங்கள் சகோதரர் எழுதி தந்திருந்தாலும் கூட அதிகளை எல்லாம் பேசுவதற்கு இந்த நேரத்தில் இடமில்லை அஹ் அதே போலதான் மிக முக்கியமாக இந்த மாகாண சபை முறைமை மாகாண சப தேர்தலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் ஜனாதிபதியை தமிழரசு கட்சி நாங்கள் சந்தித்த பாராளுமன்றத்தில் கௌரவ சுமந்திரன் முன்வைத்தான் கொண்டுவரப் போகிறேன் சொன்னது இல்லை அதை அரசாங்கமே செய்யும் என்று சொன்னார்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்னும் மாகாண சபை நடத்துவதற்கு தயார் நிலைக்கு கொண்டு வருவதற்கு அந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வரவில்லை இதுக்கு அதே போலதான் கௌரவ கோடீஸ்வரன் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்ச்சியாக நாலு மாதங்களாக இந்த பாராளுமன்றத்தை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தைப் பெற்றி பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் கேள்வி கேட்டிருக்கிறார் இதுவரைக்கும் ஒரு பதில் இல்லை இந்த அம்பார மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய அரசாங்கத்தால் இதை செய்ய முடியாது கல்முனை மக்களை செய்ய முடியாடி பதிலாவது அளித்து விடுங்கள் அதே போலதான் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே சில பிரதேச செயலகங்களை அதிக அளவாக சனத்தோ இருக்கும் பிரதேச செயலகங்களை இரண்டாக உடைக்கிறதுக்கான சில நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறிப்பாக கழுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகம் மட்டக்களப்பிலே செங்கடி பிரதேச செயலகம் அதே போல இந்த விடயத்திலேயும் உங்களுடைய இந்த அரசாங்கத்துடைய கவனத்தை செலுத்த வரும் கேட்டு தோட்ட தொழிலாளருக்கு ஒரு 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 நேர்மையான ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாவிட்டால் அந்த மக்களுக்கு ஆக குறைந்து உண்மையாக சொல்லிவிடுங்கள் என்று கேட்டேன் என்னுடைய ஒரே முடித்துக்கொள்ள நன்றி